அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்துகின்ற நூல் மதிப்புரை நிகழ்வில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் முனைவர் ப. விக்னேஸ்வரி, இணை பேராசிரியர், தமிழ்த்துறை, நேரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நம்ம இன்னைக்கு மிகச்சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர், பல்வேறு புத்தகங்களை எழுதி புகழ்பெற்ற சுகி சிவம் ஐயா அவர்களுடைய புத்தகத்தை நான் இன்னைக்கு உங்களோட சின்ன கருத்துக்களை கலந்து ஆலோசிக்க போறேன். ஐயா அவர்கள் இந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்திகளை இந்த புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்காரு. படுத்து கிடந்தால் படுக்கையே உனக்கு சாக்காடு, எழுந்து நட பூமி கூட ஒரு பூக்காடு அப்படின்னு சொல்லிட்டு அழகா அனைவரையுமே அஹ் மனம் சோர்வடைந்த அனைவரையுமே தட்டி கொடுக்கும் விதத்துல எழுதியிருக்காரு. இந்த பூக்காட்டை வசமாக புறப்படும் புதிய இந்தியர் ஒவ்வொருவருக்கும் என் வரவேற்புரை வணக்கங்கள் என்று முன்னுரையில வெற்றிக்கான வழி வழிமுறைகளை விளக்கும் நூல் என அழகா பதிவு செஞ்சிருக்காரு. இந்த நூலிலிருந்து சில செய்திகள் பணமா மனமா அப்படிங்கும் பொழுது, உங்களோடு நான் கை கொடுக்க வேண்டும், கை நிறைய நீங்கள் வைத்திருக்கும் கவலைகளை கீழே போடுங்கள், அது கடவுளின் காலடியாக இருக்கலாம், தப்பில்லை என்கிறார். நெஞ்சை நிமிர்த்தி சுதந்திரமாக சுவாசியுங்கள், பிராண வாயுவை நுரையீரலிருந்து ஒவ்வொரு அங்குலத்திலையும் சேமியுங்கள், புன்னகை பூக்களை உதடுகளில் தவள விடுங்கள், பூக்க விடுங்கள், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று பாரதியின் வேதாந்தத்தை பலமுறை பரவசமாக சொல்லுங்கள், பலமுறை பரவசமாக சொல்லுங்கள் என்று ஒரு தன்னம்பிக்கை நம்பிக்கை ஊட்டியுள்ளார். பிறரை பிளந்து கட்டு வாரி கட்டும் நாம் நம்மை தோண்ட வேண்டாமா? பிறரை அடுத்தவர்களை பற்றி நாம் விமர்சனம் செய்யும் நாம் நம்மை பற்றி அறிந்து கொள்ள வேண்டாமா? நமது ஆழ அகலத்தை ஆராய வேண்டாமா? உங்களால் மதிக்கத்தக்கவர் என்று நீங்கள் போட்ட ஒருவர்கள் பலர்களில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை பாருங்கள். நம்ம எல்லாத்தையுமே நல்லவங்க அப்படின்னு நினைப்போம், ஆனா அவங்களுடைய மனசில் நம்மளை பத்தி என்ன நினைச்சிருக்காங்கிறது சற்று யோசித்து பார்க்க வேண்டியவை. சுயநேசம், சுய கௌரவம், மதிப்பீடு உள்ளவர்கள் வாழ்வில் தோற்பதில்லை. எப்பொழுதுமே நம்மளை பத்தி நம்மை நாமே அதிகம் நேசிக்க வேண்டும் அப்படிங்கிற அரிய கருத்தை இங்க பதிவு பண்ணியிருக்காரு. சிகரத்தில் ஏறு என்ற தலைப்பில் வாழ்க்கையில் உங்களுடைய உயரம் என்ன? ஆங்கிலத்தில் பீக், வடமொழியில் சிகரம், தமிழில் உச்சம் என்கிறோம். அந்த வாழ்க்கையின் உச்சம் உயரம் நமக்கு என்ன யோசிப்போமா? நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது? எந்த துறையில் நாம் நுழைந்தாலும் அதன் சிகரத்தை எய்துவது நம் கடமை. இந்த ஆவேசம் தேவை, வைராக்கியம் வேண்டும். உங்களுக்கு உண்டா? நீங்கள் நிச்சயம் உயர்வீர்கள். யார் வைராக்கியம் தன்னம்பிக்கை உடையவர்கள் மட்டுமே இந்த உலகத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சோற்றுக்கு அல்லடியாய் சுப்பையா தன்னை கலைமகளுக்கு விருந்து போடுகிற பாரதி என்று உணர்ந்த மாதிரி எங்கும் எப்போதும் கம்பீரத்தோடும் கண்ணியத்தோடும் வாழ பழகுங்கள். சங்கெடுத்து ஊதிய பெருமான் என்ற தலைப்பில் ஓடிக்கொண்டிருக்கும் நதி நகரங்களை உண்டாக்கி நாகரிகங்களை உருவாக்குகிறது. நகர்கின்ற நதி நாகரிகத்தின் நாற்றங்கால், நகராமல் தே நதி போல ஓடிக்கொண்டிரு அப்படின்னு சொல்லி நம்ம பல திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். அப்படி நம்ம ஒரு இடத்தில் தேங்கி கிடந்தால் அது கொசுக்களின் குடியிருப்பு, ஆறுகள் பண்பாடுகளின் அன்னை, பதுங்கிய கண்ணீர் பாக்டீரியாக்களின் பண்ணை. அழகா ஆறுகள் பண்பாடுகளின் அன்னை என்றும் பதுங்கிய கண்ணீர் பாக்டீரியாக்களின் பண்ணை என்று அழகா சொல்லியிருக்காரு. இரண்டு கட்சிகள் என்ற தலைப்பில் ஒடுங்குதலும் விரிதலும் உலகத்தின் இரண்டு கட்சிகள். ஒடுங்குபவர் வாழ்க்கையை ஜெயித்தவர்கள், விரிவடைந்தவர் வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே விதத்துல வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள், அதே சமயத்துல வாழ்வில் ஜெபித்தவர்கள் அப்படின்னு. அதிசயமான வீடியோ கேமரா என்ற தலைப்புல சாதகமான சம்பவங்களை பதிவு செய்து கொண்டு திரும்ப திரும்ப அவற்றை உணர்ந்து பார்ப்பவர்கள் பெயர் பெரிய பெரிய வெற்றிகளை பெறுகிறார்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்ம துணிச்சலோடு அவற்றில் ஈடுபட வேண்டும். நமக்கென்ன என்று எண்ணாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதிரிகளை விடலாமா என்ற தலைப்பில் அசிங்கமான சொற்களை நமக்கு பயன்படுத்த பயன்படுத்தும் போது நம்ம நோக்கம் என்ன, இதை கேட்டு நம்ம மனசு புண்பட வேண்டும். அதனால் நம்ம செய்கின்ற செயல்களில் தோய்வு அடைய வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அதனால் நாம் அதை அவர்களை நாம் ஜெயிக்க விடாமல், நம் மனதும் புண்படாமல் அவர்கள் தோற்கிறார்கள். எதிரி என்று வந்துவிட்ட பிறகு அவர்களை ஜெயிக்க விடலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிரிகளை நாம் ஜெயிக்க விடாது, நம் எந்த செயலானாலும் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்ற நல்ல கருத்தை இங்கு விதைத்துள்ளார். துக்கத்தில் சந்தோ சந்தோஷம். ஐயன் திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கார், துன்பத்தில் எப்பொழுதுமே துன்பத்தை கண்டு துவந்து விடக் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. தன்னைத்தானே துயரப்படுத்திக் கொண்டு பிறரையும் துயரப்படுத்துவது சரியான வாழ்வியல் இல்லை. நம்ம இலக்கியங்கள் எப் அறக்கருத்துக்களை அதிகமாக போதிக்கிறது. அதே போல நம்மை நாமே துன்படுத்தி கொண்டு அடுத்தவர்களையும் நம்ம துன்படுத்தக் கூடாது. ஆனால் சிலருக்கு துயரம் இருப்பதில்லை, ஒரு வகை சந்தோஷம் இருக்கிறது. அடுத்தவங்களை காயப்படுத்தி பார்க்கும் பொழுது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லை கொடுக்கும் போது, அவங்க மனசு வாடும் பொழுது எப்படி என்று தவிர்த்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையை பார்த்து சிரிப்பவர்கள் கூட இருக்கிறார்கள். வாழ்வில் ஆனந்த கண்ணீர் வந்தால் சந்தோஷம். நம்முடைய வாழ்வில ஆனந்த கண்ணீர் வந்தால் சந்தோஷம். கண்ணீர் தான் ஆனந்தம் என்றால் இவர்களை என்ன செய்வது? குறையல்ல மூலதம் என்ற தலைப்பில் கைவசம் உள்ள மூலப்பொருள்களை வைத்துக் கொண்டே உலக தொழிற்சாலைகள்ல உற்பத்திகளை துவங்குகிறார்கள். இல்லாத ஒன்றை வந்து என்னவும் பண்ண முடியாது. அதனால முடியும் என்ற ஒரு முயற்சியை கொண்டுதான் அவங்க செய்யறாங்க. மாற்றம் ஏமாற்றம் என்ற தலைப்புல சூழ்நிலைகள் எத்தனைதான் வெளியில் மாறினாலும் உள்ளுக்குள் பலர் மாறுவதே இல்லை. என்ன சூழ்நிலை வந்தாலும் சிலர் அவங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்துவதே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு குவளையத்தை தவிர வேறு யாவர் யாவரையுமே நீங்கள் மாற்றிவிட முடியாது. இந்த உலகத்துல ஒருத்தர் தவிர அந்த யா ஒரு மத்தவங்களை யாரையுமே நம்ம மாற்ற முடியாது. அந்த ஒருவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளே இன்னொருவர், ஒருவர் கண்டிப்பாக சந்திக்க வேண்டிய ஒருவர், ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்களால் தவிர்க்கப்படுகிறார் என்றால் ஒருவர் யார் தெரிகிறதா? அவர் வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். இறைவனை வேண்டும் போது பிரச்சனைகள் வராமல் காப்பாற்று என்று வேண்டாதீர்கள். பிரச்சனைகளை சந்திக்கும் பலத்தையும் அறிவையும் அடையாளம் காட்டும்படி வேண்டுங்கள். நம்ம எப்போதுமே கடவுள்கிட்ட வேண்டும் போது நம்மளுக்கு கஷ்டம் வரும்போது கடவுளே உனக்கு கண் இல்லையா, எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறான்னு கேட்கிறோம். அதே விதத்துல எவ்வளவு சந்தோஷம் கொடுக்கும்போது கடவுளே எனக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துன்னு யாரும் கேட்கறது இல்லை. அதனால என்ன சொல்றாரு, கடவுள்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது துன்பத்தை கொடுக்க வேண்டாம்னு கேட்காதீங்க, அதை தாங்குவதற்கான மன பலத்தை, உறுதியை, சக்தியை கொடுன்னு கேட்க சொல்றாங்க. சிற்பியை செதுக்கும் சிலை, மதுவால் குழப்பங்கள் நேருமே தவிர ஒருபோதும் குறையாது. மதுமக்கள் போலவே புண்பட்ட நெஞ்சை புகை போட்டு ஆற்றும் புகை போக்கில் கஞ்சா நெஞ்சங்கள், போதை மேதைகள் எல்லோருமே ஏமாளிகள். ஆழமாக சிந்தித்தால் போதை பழக்கம் ஒரு தற்காலிக தற்கொலையே. சுலபமாக மிக்கவர்கள் தன் மீது மதிப்பையும் மரியாதையும் உடையவர்கள் இதனை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இன்று இந்த சமுதாயத்தில் இந்த போதை பழக்கம் என்ற ஒரு பகு பழக்கம் அறவே தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை சில நாட்களுக்கு முன்பே தெளிவாக எடுத்து கூறியுள்ளார். ஒரு பலமிக்க சங்கிலியின் பலம் அதன் பலவீனமான வளையத்தில் தான் இருக்கிறது. ஒரு பெரிய சங்கிலியா இருந்தாலும் அதனுடைய வளையம் சின்னதாக இருக்கிறது. நல்லவரா கெட்டவரா என்ற தலைப்புல இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்று மனிதர்களை நீங்கள் பிரிக்கவே முடியாது. எந்த புத்தில் பாம்பு இருக்கும் என்று யாவரும் அறிய முடியாது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க செய்யுங்கள் என்று ஒரு சித்தாந்தத்த கருத்தை வலியுறுத்தியுள்ளார். மரங்களும் சாய்ந்து விடும் கடும் புயலில், மரங்கள் கூட கடும் புயலில் சாய்ந்து விடும். அஹ் கடும் புயலில் பணிந்து போவதால் என்ற கடும் புயலில் பணிந்து போதல் என்ற ஒற்றை பண்பினால் நாணல் உயிர் பிழைக்கிறது. பெரிய பெரிய மரங்கள் கூட அத கடுமையான புயல்ல அப்படியே சரிந்து விழுகிறது. ஆனால் வளைந்து கொடுப்பதினால் நாணல் உயிர் பிழைத்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உள்ளிருக்கும் நல்லதும் கெட்டதும் அவரவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. பல முகங்கள் பல முகங்கள் தலைவிரித்து ஆடும் பொழுது மனம் கட்டவிழ்ந்து விதி வழி செல்கிறது. பல முகங்களை ஒரு முகம் ஆக்கும் பொழுது மனம் ஒடுங்கி விதி ஸ்தம்பிக்கிறது என்று கூறியுள்ளார். உயிருள்ள குப்பைகள். இந்த உலகத்தில் குப்பை என்று எதுவுமே இல்லை. ஆனால் எதுவுமே இடம் மாறிவிட்டால், இந்த உலகத்தில் குப்பை என்று எதுவும் இல்லை, இடம் மாறிவிட்டால் எல்லாமே குப்பைதான். எனவே எதை வைத்திருக்கிறோம் என்பதை விட அதை எங்கே வைத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியம். நமக்கு நாமே விழிப்புணர்வு பெற்ற வினோபாஜி சொல்கிறார், நீ நீயாகவே இரு, எவராவது உன்னை ஏதாகிலும் அணுகினால் அப்படி ஆகாதே என்று எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையும் விழிப்பாக இருப்பவர்களே குரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்கள் மீது உங்களுக்கு உண்மையான ஈடுபாடு இருந்தால், அவங்கவுங்கள அவங்கவுங்க அதிகமாக நேசிப்பதாக இருந்தால் உங்களை உயர்த்த எப்படியாவது நீங்கள் நேரம் ஒதுக்குவீர்கள். பசி பசி என்றிருந்தாலும் பிஸி பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நேரம் ஒதுக்கி நம்மளுடைய உடல் நலமும் சரி நம்மளுடைய முன்னேற்றத்திலும் நாம் அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் மீது உண்மையான நம்ம மீது உண்மையான ஈடுபாடு இருந்தால் நம்மளை உயர்த்துவதற்கு நேரம் கட்டாயம் ஒதுக்க வேண்டும் என்ற அரிய கருத்தை இங்கு விதைத்துள்ளார். மனம் குரங்கு, அடக்கினால் விளைவுகள் ஆபத்தானவை, அடங்கினால் ஆனந்தமானவை அப்படின்னு சொல்லிட்டு மனம் ஒரு குரங்கு போல அந்த மனதை கட்டுப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. பிறருடைய கருத்துக்களை கேளுங்கள், பரிசீலனை செய்யுங்கள், பிறன் அதன் பிறகு உங்களுடைய அபிப்பிராயங்களை அறிந்து கொள்ளுங்கள், அதை பற்றி ஆலோசனை செய்யுங்கள் என்கிறார். ஆனால் அவைதான் தீர்ப்பு என்று ஒருபோதும் கரைந்து போகாதீர்கள். ஒரு அளவுக்கு மேல் பிறர் கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். முதல் விஷயம் முதல் விஷயம் உங்களை பற்றி சொன்ன விஷயங்கள் உச்சமன்ற தீர்ப்புகள் அல்ல. இரண்டாவது, உச்சமன்ற தீர்ப்புகளே மறுமதிப்பீடுகளுக்கு உட்பட்டவை என்பது நாம் அறிந்ததே. அந்த விதத்துல இந்த ஐயா அவர்கள் இந்த மனசே ஒரு மந்திரசாவி அப்படிங்கிற நூல்ல ஆனந்தமாக இருங்கள், ஆனந்தமாக கனவு காணுங்கள், நம்மளுடைய வாழ்க்கை இல்ல மனசுல முழுசா ஆனந்தத்தை நிரப்புங்கள், நம்முடைய வாழ்க்கை அழகாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் என்று முன்னேற்றத்திற்கான மூல படிக்கட்டுகளையும் ஒவ்வொருவர் தன்னைத்தானே எப்படி நேசிக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துகளையும் மற்றவர்களுக்கு எந்த அளவு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்க வேண்டும், எது சரி எது தவறு, எதை நோக்கி நம் பயணம் செல்ல வேண்டும், வாழ்க்கையின் உச்சத்தை அடைவதற்கு வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நமக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்ற அரிய நல நல்ல கருத்துக்களை மனசே நீ ஒரு மந்திரசாவி, நம்முடைய சந்தோஷங்களை அடுத்தவங்களுடைய பாக்கெட்ல போடக்கூடாது, உங்களோட நம்முடைய மனசை நம்மளே கட்டுப்படுத்தி ஆள வேண்டும், நமக்கு நாமே எஜமானாக இருக்க வேண்டும் என்ற அரிய நல்ல பொக்கிஷமான இந்த புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த புத்தகத்தை மாணவர்கள் அனைவரும் ப படித்து பயன்பெறுவோம் என்று கூறி இந்த வாகை தமிழ் சங்கம் நடத்துகின்ற இந்த நூல் மதிப்புரை பற்றி எனக்கு பேச என்னுடைய கருத்துக்களை செவிமடுத்த வாகை தமிழ் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வாகை தமிழ் சங்க உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருந்த அனைவர்களுக்குமே நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.